வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாலிட்டியில் இந்திய அரசியலமைப்பின் பனிரெண்டு அட்டவணைகளும் அதில் இடம்பெற்றுள்ள அம்சங்கள் பற்றி பார்க்கலாம். முதல் அட்டவணை இந்திய மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களோட பெயர்கள் மற்றும் எல்லைகளை பற்றி குறிப்பிடுது. சுதந்திரத்தின் போது பதினான்கு மாநிலங்கள் ஆறு யூனியன் பிரதேசங்கள் இருந்தன. தற்போது இருபத்தெட்டு மாநிலங்கள் எட்டு யூனியன் பிரதேசங்கள் உள்ளன. அட்டவணை இரண்டு உயர் பதவியில் இருப்பவர்களோட ஊதியம் பற்றியது. குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், மாநில ஆளுநர்கள், மாநில சட்டப்பேரவை சபாநாயகர்கள், ராஜ்யசபா மற்றும் மாநில சட்டமேலவை தலைவர்கள், உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் போன்றோரோட ஊதியங்கள் மற்றும் சலுகைகள் பற்றி குறிப்பிடுது. சம்பளம் நிர்ணயம் செய்வது பாராளுமன்றம். சம்பளம் விதி இருநூத்தி அறுபத்தி ஆறு படி பொது நிதியில், அதாவது கன்சாலிடேட் ஃபண்ட் ஆஃப் இந்தியாவிலிருந்து வழங்கப்படுகிறது. அட்டவணை மூன்று உயர் பதவியில் இருப்பவர்களோட பதவி பிரமாணம் மற்றும் ரகசிய காப்பு பிரமாணம் பற்றி குறிப்பிடுகிறது. அட்டவணை நான்கு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களிலிருந்து ராஜ்யசபாவுக்கு தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை பற்றியது. தமிழ்நாட்டிலிருந்து ராஜ்யசபாவுக்கு தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்கள் பதினெட்டு பேர். அட்டவணை ஐந்து பட்டியலினத்தவர் மற்றும் பழங்குடியினர் வாழும் பகுதிகளோட நிர்வாகம் மற்றும் கட்டுப்பாடுகள் பற்றியது. விதிவிலக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஸ்ஸாம், மேகாலயா, மிசோரம் மற்றும் திரிபுரா மாநிலங்கள், அதாவது ஏடிஎம் ஸ்கொயர் மாநிலங்கள். அட்டவணை ஆறு இந்த விதிவிலக்கு அளிக்கப்பட்ட அஸ்ஸாம், மேகாலயா, திரிபுரா மற்றும் மிசோரம் மாநிலங்களோட பட்டியலினத்தவர் மற்றும் பழங்குடியினரோட நிர்வாகம் பற்றியது அட்டவணை ஆறு வந்து குறிப்பிடுது. அட்டவணை ஏழு மத்திய மற்றும் மாநில அரசுக்கு இடைப்பட்ட அதிகார பகிர்வு பற்றி குறிப்பிடுது. கூட்டாட்சி நாடான இந்தியாவில் அதிகாரங்கள் மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு இடையே பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளது. மத்திய பட்டியலில் வந்து தற்போதுள்ள துறைகள் நூறு துறைகள், முன்பு இருந்தது தொண்ணூற்றி ஏழு துறைகள். மாநில பட்டியலில் தற்போது அறுபத்தி ஒரு துறைகள் இருக்கு, முன்பு இருந்தது அறுபத்தி ஆறு துறைகள். பொதுப்பட்டியலில் வந்து ஐம்பத்தி ரெண்டு துறைகள் தற்போது இருக்கு, முன்பு இருந்தது நாற்பத்தி ஏழு துறைகள். நாற்பத்தி இரண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு மாநில பட்டியலிருந்து ஐந்து துறைகளை வந்து பொதுப்பட்டியலுக்கு வந்து மாற்றியது. அந்த துறைகள்லாம் என்னன்னு பார்க்கலாம். கல்வி, காடுகள், எடைகள் மற்றும் அளவீடுகள், வனவிலங்கு மற்றும் பறவைகள் பாதுகாப்பு, நீதி நிர்வாகம், அதாவது உச்ச நீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்றம் நீங்களாக பிற நீதிமன்றம் உருவாக்குதல் மற்றும் கட்டமைப்பு போன்றவை மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு மாற்றியது நாற்பத்தி இரண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. மத்திய பட்டியலில் வந்து சட்டம் இயற்றும் அதிகாரம் மத்திய அரசுக்கு இருக்கு. மாநில பட்டியலில் சட்டம் இயற்றும் அதிகாரம் வந்து மாநில அரசுக்கு இருக்கு. பொதுப்பட்டியலில் மத்திய மற்றும் மாநில அரசுகள் இரண்டுமே சட்டம் இயற்றும். ஆனால் மத்திய அரசு இயற்றும் சட்டம் தான் வந்து முதன்மையானதாக கருதப்படும். அட்டவணை எட்டு இது மொழிகள் பற்றி குறிப்பிடுது. அரசியலமைப்பால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் பற்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறில் பதினான்கு மொழிகள் வந்து அரசியலமைப்பால் அங்கீகரிக்கப்பட்டிருந்தது. தற்போது இருபத்தி இரண்டு மொழிகள் வந்து அரசியலமைப்பால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளாக இருக்கு. பதினைந்தாவது மொழியாக சிந்தி மொழி இணைக்கப்பட்டது இருபத்தி ஓராவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு படி.
எழுபத்தி ஓராவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டின் படி கொங்கணி, மணிப்பூரி மற்றும் நேபாளி ஆகிய மொழிகள் வந்து இணைக்கப்பட்டது. தொண்ணூற்றி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி மூணின் படி போடோ, டோக்ரி, மைத்திலி, சாந்திலி ஆகிய மொழிகள் வந்து இணைக்கப்பட்டு தற்போது அரசியலமைப்பால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் இருபத்தி ரெண்டாக இருக்கு. அட்டவணை ஒன்பது. முதல் அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றின் மூலம் இந்திய அரசியலமைப்பில் இணைக்கப்பட்டது தான் இந்த அட்டவணை ஒன்பது. ஜமீன்தாரி முறை ஒழிப்பு, நில உச்சவரம்பு நிர்ணயம், நீதிமன்ற மறுசீராய்வு அதிகாரம் ஆகியவை இதில் இணைக்கப்பட்டது. முக்கிய அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நில சீர்திருத்தத்தை பாதுகாப்பது. முதல் சட்ட திருத்தம் கொண்டு வர காரணமானவர் பெரியார். அட்டவணை பத்து. ஐம்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சின் படி இந்திய அரசியலமைப்பில் இணைக்கப்பட்டது. இது கட்சி தாவல் தடை சட்டத்தை பற்றி குறிப்பிடுகிறது. கட்சி தாவும் உறுப்பினர் உறுப்பினர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் அதிகாரம் சபாநாயகருக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கு. கட்சி தாவல் தடை சட்டம் யாருக்கு பொருந்தாதுன்னா சபாநாயகருக்கு பொருந்தாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு கட்சி தாவல் தடை சட்டம் கொண்டு வந்தபோது பிரதமர் வந்து ராஜீவ் காந்தி. அட்டவணை பதினொன்று. எழுபத்தி மூணாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டின் படி இணைக்கப்பட்டது. பஞ்சாயத்து ராஜ் அமைப்போட இருபத்தி ஒன்பது அதிகாரங்கள் மற்றும் பொறுப்புகளை வந்து இந்த அட்டவணை பதினொன்று வந்து விளக்குது. அட்டவணை பனிரெண்டு. எழுபத்தி நான்காவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டின் படி இணைக்கப்பட்டது. நகராட்சி அமைப்பின் நிர்வாகம் மற்றும் அதனுடைய பதினெட்டு வகையான அதிகாரங்களை வந்து இந்த அட்டவணை பனிரெண்டு வந்து விளக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பன்னிரெண்டு அட்டவணைகளுக்கும் ஒரு shortcut நான் கொடுக்குறேன். மாச உரசிபார் மோனிகா பானம் அப்படிங்கிறது அந்த shortcut. இந்த மாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களோட எல்லைகள் மற்றும் பெயர்களை பற்றி குறிப்பிடுது. சாங்கிறது சம்பளம், அதாவது ஊதியம் பற்றியது. ஊங்கிறது வந்து உறுதிமொழி, ராங்கிறது ராஜ்யசபா உறுப்பினர்கள், சிங்கிறது வந்து அட்டவணை ஐந்து மற்றும் ஆறை வந்து குறிப்பிடுது. அட்டவணை ஐந்து வந்து ஏடிஎம் ஸ்கொயர் மாநிலங்கள் நீங்களாக, ஆறாவது அட்டவணை ஏடிஎம் ஸ்கொயர் மாநிலங்கள் மட்டும். பாருங்கிறது வந்து பட்டியல், மூன்று வகையான பட்டியல் பற்றி குறிப்பிடுது. மோங்கிறது வந்து மொழிகள், இருபத்தி ரெண்டு மொழிகளை பற்றி குறிப்பிடுது. நீங்கிறது நில சீர்திருத்தம், நில சீர்திருத்தம் பற்றி ஒன்பதாவது அட்டவணை குறிப்பிடுது. காங்கிறது கட்சி தாவல் தடை சட்டம் பற்றி பத்தாவது அட்டவணை வந்து குறிப்பிடுது. பாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து ராஜ் பற்றி பதினோராவது அட்டவணை குறிப்பிடுகிறது. நம்ங்கிறது நகராட்சி நிர்வாகம் பற்றி பனிரெண்டாவது அட்டவணை குறிப்பிடுகிறது. shortcut வந்து படிச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் அப்படியே அட்டவணை வந்து பொருத்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மாச உரசிவார் மோனிகா பானம். மா மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் மற்றும் எல்லைகளை பற்றி குறிப்பிடுது. சாங்கிறது சம்பளம் பற்றி, ஊங்கிறது உறுதிமொழி, ராங்கிறது ராஜ்யசபா உறுப்பினர்கள், சிங்கிறது ஐந்தாவது மற்றும் ஆறாவது அட்டவணை ஏடிஎம் ஸ்கொயர் மாநிலம் நீங்களாக ஐந்தாவது அட்டவணை, ஆறாவது அட்டவணை ஏடிஎம் ஸ்கொயர் மாநிலங்கள் மட்டும். பாருங்கிறது வந்து பட்டியல், மோங்கிறது மொழிகள், நீங்கிறது நில சீர்திருத்தம், காங்கிறது கட்சி தாவல் தடை சட்டம், பாங்கிறது பஞ்சாயத்து ராஜ், நம்ங்கிறது நகராட்சி நிர்வாகம் பற்றி குறிப்பிடுகிறது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.